சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியை சேர்ந்தவர் அஜித்குமார். அவரை திருட்டு வழக்கு ஒன்றில் விசாரணை என அழைத்துச் சென்ற போலீசார் கொடூரமாக அடித்து சித்திரவதை செய்துள்ளனர். இந்த சம்பவத்தில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். போலீஸ் தாக்கியதிலேயே அஜித்குமார் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் பின் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு உறவினர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த விவகாரம் தொடர்பாக அரசியல் கட்சிகள் கண்டனம் தெரிவித்தனர். தொடர்ந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தலையீட்டால் காவலர்கள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கை அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை பார்த்த நீதிபதிகள் மாநிலமே தனது குடிமகனை கொன்றுவிட்டது என்று கருத்து தெரிவித்தனர். இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்துள்ள நிலையில் வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலின் தொலைபேசி வாயிலாக அஜித்குமார் தாய் மற்றும் சகோதரர் ஆகியோருக்கு ஆறுதல் தெரிவித்தார். இது தொடர்பாக அஜித்குமார் தாய் பேசுகையில், என் பையனுக்கு தண்ணீர் கூட கொடுக்காமல் கொலை செய்து விட்டார்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு இருபத்தி எட்டு ஆண்டுகள் வளர்த்து பறிகொடுத்து விட்டோம். இதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கூறினேன். அதற்கு ஸ்டாலின் ரொம்ப வருத்தமா இருக்கு, மன்னித்து விடுங்கள், மனதை தேற்றிக் கொள்ளுங்க, கவலையாக இருக்கு, தப்பு நடந்துவிட்டது என்றும் வருத்தம் தெரிவித்ததாக கூறினார். தொடர்ந்து அஜித்குமாரின் சகோதரர் நவீன்குமார் பேசுகையில், நடந்தது நடந்து போச்சு, தப்புதான், என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன், வேற ஏதும் பண்ண வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு நிரந்தர வேலை வேண்டும் என்றேன். உடனடியாக அவர் அதற்கு என்ன ஏற்பாடு செய்ய வேண்டுமோ செய்கிறேன், வருத்தப்பட வேண்டாம் என்று தெரிவித்தார். இது குறித்து விசிக தலைவர் திருமாவளவன் அளித்த பேட்டியில், இந்த பிரச்சனையில் தமிழ்நாடு அரசு தொடர்புடைய காவலர்கள் அனைவரையும் உடனடியாக கைது செய்துள்ளது. அது ஆறுதலை தருகிறது. இருப்பினும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்கதையாக நீடிக்கிறது. திமுக ஆட்சியில் மட்டுமில்லை, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுக்கவே கஸ்டடி மரணங்கள் தொடர்கிறது. சாதாரண வழக்குகளிலும் கூட புலன் விசாரணை என்ற பெயரில் எளிய மக்களும் கொடூரமான முறையில் தாக்கப்படுகிறார்கள், படுகொலை செய்யப்படுகிறார்கள். இது போன்ற சம்பவங்கள் நீடிக்கிறது. போலீசார் பொதுவாக ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருந்தாலும் இந்த கட்சி அந்த கட்சி என இருக்க மாட்டார்கள். எளிய மக்களை நசுக்கி சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதை ஒரு நடைமுறையாக கையாண்டு வருகிறார்கள். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது போலீசாருக்கு இருக்கும் மிக முக்கியமான பொறுப்பு. எளிய மக்களை இது போன்ற நடவடிக்கைகளால் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை இதில் கசப்பான உண்மை. அவர் உடலில் ஒரு அங்குலம் கூட மிச்சம் வைக்காமல் தாக்கியுள்ளனர். இன்று உயர்நீதிமன்றமே அதை தான் சுட்டிக்காட்டி காட்டுகிறார்கள். இந்த உளவியலை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. ஒருவன் இறந்து விடுவான் என்பது தெரிந்தும் எப்படி பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து ஒருவனை கண்மூடித்தனமாக மூர்க்கத்தனமாக தாக்குகிறார்கள். ஒன்பது சவரன் நகைக்காக ஒரு உயிரையே எடுக்கிறார்கள். அதே நேரம் இது ஆளும் கட்சியால் நடக்கிறது என சொல்ல முடியாது. எந்த கட்சியாக இருந்தாலும் குடியரசுத் தலைவர் ஆட்சி இருந்தாலும் இது போலதான் நடக்கிறது. போலீசாருக்கு பொதுவாகவே ஒரு உளவியல் இருக்கிறது. மக்களுக்கு எதிரானதாகவே அந்த உளவியல் இருக்கிறது. அந்த கோணத்தில் தான் நாம் இந்த பிரச்சனையை அணுக வேண்டியிருக்கிறது. இந்த விஷயத்தில் திமுக அமைச்சர் தலையிட்டார் அல்லது திமுக மாசி தலையிட்டார் என சொல்ல முடியாது. இது போலீசாருக்கு இருக்கும் உளவியல் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.